நெருப்பில்லாமல் புகை வருதே, அதிசயமான நீர்வீழ்ச்சி. இது நீர்வீழ்ச்சியெல்லாம் கிடையாது, அந்த பனி அங்கே இருக்கிற மலையை மறைக்கிற அளவுக்கு சரியான பனி. இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் இந்த அளவுக்கு நிஜத்தில் பார்க்குறது. ஒன்றுமே தெரியல, அப்படியே பிளாங்காக இருக்குது எல்லாமே, பனி மட்டும்தான். அந்த பனி வந்து எங்கள் மேலே அப்படியே சில்லுன்னு படுது வேற. செம்ம சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸ். அப்படியே இந்த பக்கம் திரும்பி பார்த்தா பயங்கரமான பாறை, அதுக்கு மேலே அந்த ஃபாரஸ்ட்டு. ஐயோப்பா, வேறு லெவலில். வாழ்க்கையில் ஒரு முறையாவது இந்த மாதிரி ஒரு அழகெல்லாம் நம்ம ரசிச்சிடணும், பார்த்துடணும். அது வந்து இந்த வயசு தான் அந்த வயசு தான் கிடையாது, எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ பார்த்துடணும். இதெல்லாம் பார்க்காம நம்ம என்னங்க பண்ண போகிறோம்? அப்படி சேர்த்து வச்சு என்ன பண்ண போகிறோம்? ஃபோட்டோ எடுக்க சொன்னால் ஒரு வீடியோ எடுத்துட்டு இருக்காரு. நான் வேறு இப்படிலாம் சாஞ்செலாம் வேறு போஸ்ட் கொடுத்துட்டு இருந்தேன். நல்லா இருக்கு, இருங்க. இந்த முந்தானியில் இருக்கு நல்லா. இப்படி நான் வந்து இப்படி இப்படி முந்தானி இப்படி விரித்து நடப்பேன், நீங்கள் வந்து நல்லா வீடியோ எடுக்கணும்ண்ணே. இதெல்லாம் எங்கே எப்போ நம்ம எடுக்க போகிறோம்? இப்போவே எடுத்துக்கிட்டா தான் உண்டு. ரெடியா? வாவ், நல்லா பறக்குதுல்ல, நல்லா இருக்குல்ல? அந்த காலத்து ஹீரோயின்லாம் இப்படி தான் முந்தானியை பிரிச்சே தான் வச்சுருப்பாங்க.
ரீல்ஸ் பேன்
அன்னையரங்கல்லா நீங்களே படித்து அது என்ன பேருன்றது புரிஞ்சுக்கோங்க.
அணையரங்கல் அணையரங்கல் டேம்.
ஆனால் ஏதோ ஒரு டா டேம் தான். நம்ம வந்து அதை பொறுமையாக படித்தா படிக்கலாம், ஆனால் வேணாம், அவ்வளோ டைம் எதுக்கு நம்ம அதுக்கு வேஸ்ட் பண்ணுறது? நம்ம உள்ளே போய் என்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
நீங்க படிக்க தெரியலன்னு சொல்லிட்டு எதுக்கு?
ஏங்க படிக்க தெரியாமலாம் இல்லை, படிப்பேன். ஆனால் அவ்வளோ ரிஸ்க் எடுத்து நம்ம படிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு டேம் டேமுக்கு போக போகிறோம், அவ்வளோதான்.
டேம் வியூ நல்லா.
ம் வியூ நல்லா இருக்கு. ஓ வா, செம்மையாக இருக்குல்ல. ஆனால் என்ன காற்று செம்மையாக இருக்குது, வெயில் இல்லை, ஒரு மாதிரி நம்மளுக்கு புழுக்கம் இல்லை, சில்லுன்னு ஒரு காற்று அடிக்குது, நல்லா இருக்குது கிளைமேட். அப்படியே இங்கே ஒரு வீட்டை கட்டி யாருமே வேணாம், சொந்தம் பந்தம் கூட இருக்கிறவங்க யாருமே வேணாம், கஷ்டம் வேணாம், கவலை வேணாம், பொறாமை வேணாம், எதுவுமே வேணாம், நிம்மதியாக வந்து செட்டில் ஆயிடலாம் இல்லை? அப்படிலாம் இருக்கணும்னு ஆசை தான். ஆனால் அப்படி வாழ்ந்தோன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் நம்மளுக்கு தான் ஐயோ நம்ம சொந்த பந்தத்தோட குடும்பத்தோட இருந்தால் இன்னும் நல்லா இருக்குமேன்னு தோணும் இல்லை?
வியூ பாருங்க.
வியூ வேற லெவல் வியூ இருக்குது. இங்கேருந்து விழுந்தா என்ன ஆகும்? என்ன ஆகும்? புதுசு புதுசாக நாங்கள் ஸ்பாட் காட்டிக்கிட்டே இருப்போம். நீங்கள் வந்து மூணாறு வரவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இது. நீங்கள் என்ன காடா தண்ணி சவுண்ட் எங்கே கேட்குது?
தண்ணி சவுண்ட் கேக்குது.
தண்ணியே இல்லையேங்க, டேமில் தண்ணியே வரலையே. ஆ ஆனால் கேட்குது சவுண்டு, கொஞ்சமாக போகுது போல் எங்கே தண்ணி. இவங்க வந்து இடத்தெல்லாம் பார்க்குறாங்களோ இல்லையோ, அங்கங்கே நின்று ஃபோட்டோஸ் மட்டும் எடுத்துக்கிறாங்க எல்லாரும். இங்கெல்லாம் நாங்கள் வந்தோன்னு காட்டுறதுக்காக. இப்போ நானுமே ஒரு ஃபோட்டோ எடுக்க போகிறேன்.
ஃபோட்டோ எடுக்க சொன்னால் ஒரு வீடியோ எடுத்துட்டு இருக்காரு. நான் வேற இப்படிலாம் சாஞ்செலாம் வேற போஸ்ட் கொடுத்துட்டு இருந்தேன். நல்லா இருக்கு. இருங்க, இந்த முந்தானி இருக்கு நல்லா. இப்படி நான் வந்து இப்படி இப்படி முந்தானி இப்படி விரித்து நடப்பேன். நீங்கள் வந்து நல்லா வீடியோ எடுக்கணும்ண்ணே. இதெல்லாம் எங்கே எப்போ நம்ம எடுக்க போகிறோம்? இப்போவே எடுத்துக்கிட்டா தான் உண்டு. ரெடியா? வாவ், நல்லா பறக்குதுல்ல, நல்லா இருக்குல்ல? அந்த காலத்து ஹீரோயின்லாம் இப்படி தான் முந்தானியை பிரிச்சே தான் வச்சுருப்பாங்க.
ரீல்ஸ் பண்ணா பயங்கரமா லைட்டிங்.
ஆ பண்ணலாமா? என் ஃபோன் எங்க? எங்களுதுலாம் முந்தானி இந்த பக்கம் வருது, உங்களுது அந்த பக்கம் வருது.
ஷார்ட் கவி
அவங்க மட்டும் தான் கரெக்ஷன் சரியில்லை.
அவங்க பிடிக்கிற மாதிரி பிடிங்க.
வாங்க எங்களிடம் அணுகவும். ஏய், எத்தனை கேமராவை பார்க்கறது? நிறைய பேர் எடுத்துருக்கிறீங்க. யாரை தான் பார்க்கறது நான்?
எடுக்கிறவங்க ஆயிரத்தி ரூபா ஆயிரத்தி ரூபா வச்சுருங்க.
எதுக்கு ஃபோட்டோ எடுக்கிறவங்களே எடுத்து தரதே பெரிய விஷயம். ஆயிரத்தி ஒரு ரூபாய் மொழி வைக்கணுமா?
ஸ்டில்லு கொடுக்குறீங்களா? அதுக்கு மொழி
எடுத்தாங்களா இல்லையா? ஒரு பாயிண்ட் முடிஞ்சிருச்சு. எங்களுக்கு தேவையான ரீல்ஸு ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் எடுத்தாச்சு. அடுத்த பாயிண்ட்டுக்கு போக போகிறோம். அடுத்ததுல என்ன இருக்கோ, என்ன பாயிண்ட்ல என்ன ஃபோட்டோ எடுக்க போகிறோமோ, என்ன வீடியோ எடுக்க போகிறோமோ அங்கே போய் தான் பார்க்க போகிறோம். ஆனால் ஒன்று, இங்கே யாரும் என்ஜாய் பண்ண வரல, ஃபோட்டோ எடுக்க தான் வராங்க போல. ஆ இந்த அண்ணன் வந்து உண்மையிலே என்ஜாய் பண்ணுறது இவர் மட்டும் தான். கபாலிகான் மட்டும் தான் இவர் என்ஜாய் பண்ணுறாரு. ஆ எல்லாத்துலேயுமே அவர் தான் கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்கார். ஏன்னா போய் போய் பழக்கம் பழகுது அவருக்கு. நம்ம தான் வருஷத்துக்கு ஒரு முறை வரோம், அவரு ரெகுலராக வருஷம் ஃபுல்லாக வராரு. இருப்பா, நடந்து வந்துட்டு பேசுறது மூச்சு வாங்குது. ஓகே, நம்ம அடுத்த பாயிண்ட்ல போய் பேசிக்கலாம். என்ன வாங்க. ஆ ஃபோட்டோ ஷூட் வியூ பாயிண்ட்ஸ்லாம் இங்கே தான் இருக்குன்ட்டு எல்லாருமே ஃபோட்டோ எடுக்க இறங்கிட்டோம். ஆனால் எடுக்க போகிறது என்னமோ ஒரே குரூப் ஃபோட்டோ மட்டும்தான். அதுக்கு தான் இந்த போஸ்ட்டு.
வாங்க இறங்கி.
ஆ பார்த்தல தான். ஆ அப்படியே காலையில் முதல் போட்டு தான் கூட்டம் வேணாக்கா.
அடுத்தது நெருப்பில்லாமல் புகை வருதே அதிசயமான நீர்வீழ்ச்சி. இது நீர்வீழ்ச்சியெல்லாம் கிடையாது, அந்த பனி அங்கே இருக்கிற மலையை மறைக்கிற அளவுக்கு சரியான பனி. இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் இந்த அளவுக்கு நிஜத்தில் பார்க்குறது. ஒன்றுமே தெரியல, அப்படியே பிளாங்காக இருக்குது எல்லாமே, பனி மட்டும்தான். அந்த பனி வந்து எங்கள் மேலே அப்படியே சில்லுன்னு படுது வேற. செம்ம சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸ். அப்படியே இந்த பக்கம் திரும்பி பார்த்தா பயங்கரமான பாறை, அதுக்கு மேலே அந்த ஃபாரஸ்ட்டு. ஐயோப்பா, வேறு லெவலில். வாழ்க்கையில் ஒரு முறையாவது இந்த மாதிரி ஒரு அழகெல்லாம் நம்ம ரசிச்சிடணும், பார்த்துடணும். அது வந்து இந்த வயசு தான் அந்த வயசு தான் கிடையாது. எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ பார்த்துடணும். இதெல்லாம் பார்க்காம நம்ம என்னங்க பண்ண போகிறோம்? அப்படி சேர்த்து வச்சு என்ன பண்ண போகிறோம்?
ஓகே, அடுத்த பிளேஸ் எப்படி இருக்க போது தெரில, ஒரே ஆர்வமாக இருக்குது அடுத்தடுத்து என்னென்ன பார்க்க போகிறோம் அப்படின்ட்டு.
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, ஜாலியாக
ரொம்ப ஜாலியாக இருக்கு. ஆமாம், ஸ்டார்டிங் கூட பயந்தோம், ஐயோ நான் போர் அடிக்குமோ அப்படின்னு நினச்சோம். ஆனால் வந்து செம்ம சூப்பராக இருக்கேன், ரொம்ப ஜாலியாகவும் இருக்குது. எதிர்பார்க்கல, வேற லெவல் கிளைமேட்.
இருக்கு, வேற லெவல்.
ஐயோ அந்த பனி வேறு அடிக்குது, புகை அப்படியே வருது மேலே.
சொன்னா நம்ப மாட்டீங்க, மதியம் பன்னெண்டு மணி நம்புவீங்களா?
ஆ அதான் பன்னெண்டா? ஐயோ ஆமாம், மதியம் இது டைம் பன்னெண்டு மணி.
நான் வந்துட்டேன்.
இப்போ பன்னெண்டு மணியே தெரியல.
ஐயோ, பன்னெண்டு.
நம்ம ஊர்லலாம் இந்த இந்த நேரத்துக்குலாம் வெயிலில் கூட வாசல்ல கூட வர முடியாது.
அம்மா, இல்லம்மா, பன்னெண்டு இல்லை, பதினொன்று.
பன்னெண்டுமா? உன் வாட்ச் ஸ்லோமா. ஓகே, செம்மையாக இருக்குது.
அவங்க எல்லாரும் போட்டோ எடுத்து
இப்படியே இங்கேயே இருந்துடலாமா? ஒரு ரெண்டு மூணு நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்களேன் டூரை, ரெண்டு மூணு நாள் எக்ஸ்ட்ரா இருக்கலாம்.
செம்மையா இருக்கு. ஆமா, பைனாப்பிள் சாப்பிடலாமா?
வேற லெவல். அதுக்கு தான் வந்தேன். இந்த அம்மா பைனாப்பிள் சாப்பிட்றது அங்கேருந்து ஓடி வந்தாங்க.
ஆ.
இந்த ஜீப்பில் மாதிரி தான் நம்மளும் போனோம்.
ஏய் இப்போ ஏ பெரிய வீடியோ
இல்லை இல்லை, அவ்வளோதான். இன்னொரு விஷயம், மூணாறையும் நம்ம சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. வாங்க.
நான் பார்த்த மாதிரி இருக்கே, நான் ஃபாலோ பண்றேன்.
ஓ thank you thank you thank you thank you thank you sister. ஆ வா, வேனில் வேற போகிறோம். என்னது இது?
மாங்காவா?
வினிகர் எல்லாமே அதானா?
அது வேணும் வாங்கிக்கோ.
என் இவன் என் நிலமை தெரிஞ்சுனே வாங்கிக்கோன்ற பத்தியா. அக்கா கூட மாங்காய் எடுத்துட்டு வந்தீங்க. எங்க வேன்ல இருக்கு. நம்ம மாங்காய் போகும்போது ஸ்லைஸ் போட்டுற வேண்டியதுதான்.
ஸ்லைஸ் போட கத்தி வச்சிருக்கிய.
நான் வாயிலே கடிச்சுப்பேன், உங்களுக்கு என்ன பிரச்சனை?
நீ மட்டும் சாப்பிடுறது வாயில கடிச்சு சாப்பிடுவ, நாங்கெல்லாம் சாப் எடுத்து எடுத்தாச்சு எடுத்து.
ஏய், கண்ணாடி போட்டு நிறுத்தியாப்பா ஃபோட்டோ.
பத்து மணி
வாங்க வாங்க.
அடுத்த பாயிண்ட் போகலாமா? வாங்க வாங்க, அடுத்த பாயிண்ட் டைம் ஆச்சு.
ஓகே.
வாங்க வாங்க.
வாங்க வாங்க.